Hi friends, welcome to indraya virundhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் french toast எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். french toast பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, அரை டம்ளர் பால், அதாவது காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நூறு எம்எல் நூறு எம்எல் பால் எடுத்து அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று போல் பீட் பண்ணியாச்சு. இப்போ மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதோட எட்ஜஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு ப்ரெட்டை வச்சுக்கணும். நம்ம அந்த முட்டையை பீட் பண்ணதை நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ரெட்டாக வச்சு மேலே ஊற்றிட்டு நம்ம இது பேனில் டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். மூணு ப்ரெட்டும் நனைகிற அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு உருகுன உடனே நம்ம இந்த ப்ரெட்டை அதில் வச்சிடலாம். எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நம்ம வந்து பெரட்டி பெரட்டி போடணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சைடு எல்லாமே ஒன்று போல் வேக விடுற மாதிரி எல்லா பக்கமும் நகட்டி விடுங்க. அப்படியே பெரட்டி விடுங்க. ப்ரெட்டு நல்லா சீக்கிரம் வந்துடும். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம் நம்ம. இதே மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், அது மேலே நம்ம வந்து தேன் வந்து தடவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரிய வரும். Thank you.